விளையாட்டினை மாபெரும் மக்கள் இயக்கமாக்கும் விதமாக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். கடந்த ஆண்டு இதற்காக எண்பத்தி மூணு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. முந்தைய ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு பரிசு தொகையாக எட்டு கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு வெறும் பரிசு தொகை மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த போட்டிகள் பங்கேற்க கடந்த ஆண்டு பங்கேற்றவர்கள் ஐந்து லட்சம் வீரர்கள். இந்த ஆண்டு கலந்து கொண்ட வீரர்கள் சுமார் பன்னிரண்டு லட்சம் வீரர்கள் கலந்து கொண்டு சாதனை படைச்சிருக்கிறோம். எனவே இந்த திட்டத்திற்கான வெற்றி என்பதை இங்கே இதுவே என்பதை இங்கே குறி குறிப்பிட விரும்புகின்றேன். அதேபோல் பாரா விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வகையில் நாட்டிலேயே முதன்முறையாக சென்னை, திருச்சி, மதுரை, சேலம், கடலூர் மற்றும் திருநெல்வேலி என ஆறு மாவட்டங்களில் பாரா ஸ்போர்ட்ஸ் அரேனா அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதற்காக மொத்தம் ஐந்து கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பாரா விளையாட்டு மைதானங்களுக்கான பணிகள் இன்னும் மூன்று மாதங்கள்ல முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளன என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்கள் நேற்று பேசும்பொழுது புதிய விடுதிகள் திறக்கப்படவில்லை என்றும் விடுதிகள் hostels, Sports hostels மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவதாகவும் ஒரு கருத்தை கூறியிருந்தார். நம்முடைய அரசு அமைந்த இந்த நான்கு வருடங்கள்ல இதுவரை ஆறு புதிய விடுதிகள், மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி ஸ்டேடியம்ல ஒன்று, அதே மாதிரி எஸ்டிஏடி டென்னிஸ் ஸ்டேடியம் நுங்கம்பாக்கத்தில் ஒன்று, எஸ்டிஏடி அக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ் வேளச்சேரியில் ஒன்று, ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி செங்கல்பட்டுல ஒன்று, அது மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒன்று, சேலம் மாவட்டத்தில் ஒன்று, இதுவரைக்கும் ஆறு புதிய விடுதிகளை நம்முடைய அரசு அமைந்த பிறகு துவங்க துவங்கியிருக்கின்றோம். தற்பொழுது நாற்பது ஹாஸ்டல்ஸ் உள்ள நிலையில வரும் ஆண்டுல புதிய விடுதிகளையும் திறக்க உள்ளோம். மேலும் விடுதி மாணவர்களுக்கான அந்த உணவு படியை நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஒவ்வொருவருக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததை நம்முடைய அரசு சென்ற வருடம் முன்னூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி கொடுத்தது. அதேபோல நான்கு ஆண்டுகள்ல நம்முடைய அரசு நம்முடைய துறை எடுத்த முயற்சியால மாணவர்களுடைய எண்ணிக்கை, ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறாக உயர்ந்துள்ளது என்பதை இங்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். விளையாட்டு கட்டமைப்பை தமிழ்நாடெங்கும் பரவலாக்கம் செய்திட சட்டமன்ற தொகுதிகள் தோறும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று நாம் அறிவித்திருந்தோம். முதல் கட்டமாக ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் நிலம் தேர்வு செய்யப்பட்டு சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, சோழவந்தான், திருவைகுண்டம், காரைக்குடி ஆகிய தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் கட்டி கட்டி முடிவுக்கப்பட்டு ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கொளத்தூர், வாணியம்பாடி, காங்கேயம், பத்மநாபபுரம் மற்றும் ஆலங்குடி ஐந்து தொகுதிகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவில் அங்கேயும் ஸ்டேடியம் திறந்து திறந்து வைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டு இருபத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவை அறிவித்திருந்தோம். அதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளன. அது மட்டுமல்ல, நிலம் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளையும் மினி ஸ்டேடியங்களை நிச்சயம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.